அனைவருக்கும் வணக்கம் ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அடுத்த இரண்டு மாதம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ டீடெயிலா பாக்கலாம் வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படி பக்கத்தில் இருக்க பெல்ஸ் கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும் பனிரெண்டாவது ராசி மீனம் மீனத்துக்கு இந்த ஜனவரி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஜனவரி மாதத்துல பிளானட்டரி பொசிஷன் எல்லாம் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது நம்முடைய ராசியிலேயே ராகுடைய சஞ்சாரம் இருக்கு அப்படி ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு ரொம்ப முக்கியமான பிளானட் மறைஞ்சிருக்கான் ஆனால் வக்ரத்துல இருக்கிறது இந்த மாதத்துல நமக்கு ஓரளவுக்கு ஃபேவர் பண்ணும் குருவை பொறுத்த வரைக்கும் நம்முடைய ராசிநாதன் மேலும் நம்முடைய ஜீவனாதிபதி நம்முடைய சிந்தனைக்கும் நம்முடைய ஜீவனத்துக்கும் அதிபதி குரு தான் அவன் போயிட்டு மூன்றாம் இடத்துல இருக்கிறது குற்றம் ஆனால் இப்போ வக்ரமா இருக்கிறது அது ஓரளவுக்கு நமக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல ஒரு வளர்ச்சியும் கொடுக்கும் அடுத்து நம்முடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல செவ்வாய் நீச்சமாகி வக்ரமாயிருக்கும் செவ்வாயும் வந்து நமக்கு ஒரு முழு எடுத்துக்கணும் ஏன்னா இரண்டாம் அதிபதி பாகியாதிபதி ரொம்ப முக்கியமான பிளானெட் யோகாதிபதியை நமக்கு செவ்வாய் தான் செவ்வாய் பகவான் திரிகோணம் ஏறுறது சிறப்பு நீச்சமாக வக்ரமாயிருக்கான் அதனால வந்துட்டு செவ்வாய் நமக்கு பெருசா குற்றமா இல்ல அதே போல மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல கரெக்டா இருபத்தி ஓராம் தேதி செவ்வாய் வக்ர பயிற்சி பண்றாரு நம்முடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருந்து நான்காம் இடத்துக்கு பின்னோக்கி வராரு அதுவும் கேந்திரஸ்தானத்துல இருக்காரு வக்ரமா இருக்கிறது கொஞ்சம் மைனஸ் இருப்பினும் அது பெரிய அளவுல நம்ம நமக்கு குற்றமான பலன்களை கொடுக்காது அதனால அதை நம்ம ஆல்மோஸ்ட் ஃபேவராகவே எடுத்துக்கலாம் அடுத்து நம்முடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல கேது உடைய சஞ்சாரம் ராகு கேது எந்த சேஞ்சஸ் இல்லை வழக்கம் போல டிராவல் பண்ணிட்டு இருக்கு ஒன் அண்ட் செவன்ல அடுத்து நம்முடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல புதனுடைய சஞ்சாரம் புதனை பொறுத்தவரைக்கும் இந்த மாதத்துல மூன்று முக்கியமான இடங்களில் டிராவல் பண்ணுவாரு மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அதாவது முதல் நான்கு நாட்கள் நம்முடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல ரொம்ப சாதகமா இருப்பாரு கரெக்டா நான்காம் தேதி நம்மளுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆவாரு மேலும் சூரியனோடு இணைவாரு சூரியனை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஒரு நெகட்டிவான கன்சம்ஷன் பண்ணக்கூடிய ஒரு கிரகம் தான் குருவுக்கு நட்பு கிரகமா வரதுனால அது பெரிய அளவில் குழப்பம் பண்ணுறது இல்லை ஏன்னா வந்து சூரியன் வந்து நமக்கு ஆறாம் வீட்டு அதிபதி அவர் ஜீவனத்தில் இருக்கிறது கொஞ்சம் குழப்பம் தான் இப்போ புதனும் போய் இணைகிறதுனால அது ஓரளவுக்கு நமக்கு நல்ல மாற்றத்தை பெற்று கொடுக்கும் பெருசாக குழப்பம் ஏற்படாமல் அப்படியே சமாளித்து நியூட்ரலைஸாக கொண்டு போயிடும் அதனால அந்த காம்பினேஷனும் ஓரளவுக்கு சிறப்பாக தான் இருக்கு அதே போல புதனை பொறுத்த வரைக்கும் மீண்டும் இருபத்தி நான்காம் தேதி பத்தாம் இடத்துலேருந்து பதினோராம் இடத்துக்கு டிரான்ஸ்லேட் ஆகிடுவார் ஸோ அந்த காம்பினேஷனும் பரவாயில்லை அதுவுமே நல்லா தான் இருக்கு புதனுடைய சஞ்சாரம் இந்த மாதத்தில் பெரு பெருசா வீக்கா இல்ல நமக்கு பேவரா தான் இருக்கு சூரியன் வந்து நம்முடைய ராசிக்கு பத்தாம் இடம் பதினோராம் இடம் இந்த இடங்கள்ல டிராவல் பண்ணுவாரு இது கொஞ்சம் மைனஸா இருந்தாலும் புதனோட சேர்க்கையில வர்றதுனால அது பெருசா குற்றம் பண்ணாது அடுத்து பனிரெண்டாம் இடத்துல சனி ஒரே சனியா சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்காரு ஏழரை சனியுடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருக்கும் இந்த வருடத்துல மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பயிற்சி சனி பயிற்சி வரைக்கும் நமக்கு விரைய சனி ஆக்டிவேட்ல இருக்கும் இந்த ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் விரைய சனி பெருசா குற்றம் பண்ணாது ஏன்னா ஆல்ரெடி இருந்த குழப்பங்களுக்கு இப்ப நிவர்த்தியை கொடுக்கறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிருவோம் ஆல்ரெடி பண்ணிருக்கிற அந்த குழப்பம் குழப்பங்களுக்கு ஒரு நிவர்த்தியை கொடுத்து அடுத்து ஜென்மசனியா நமக்கு மாறும் பழைய குழப்பங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கிற ஒரு மாதமா நான் பார்க்குறேன் சுக்கிரன் நமக்கு முழு பாவகிரகம் அதாவது மூன்றாம் அதிபதி பிளஸ் வந்து அஷ்டமாதிபதி அவன் வந்து விரயத்துக்கு வர்றது நல்லது திடீர் விபரீத ராஜயோகம் ஆக்டிவேட் ஆகுது அதே நட்பு வீட்ல இருக்கான் நட்பு கிரகத்தோட சேர்ந்து இருக்கான் அந்த காம்பினேஷன் ரொம்ப சிறப்பாகவே இருக்கு இதுதான் அந்த ஜனவரி மாதத்துக்கான கிரக அமைப்பு இப்போ இந்த ஜனவரி மாதம் நம்முடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ டீடெயிலா பார்க்கலாம் மீன ராசியை வரைக்கும் இந்த மாதத்துல நீங்க மேஜரா கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் எதுனாக்கா உங்களுடைய சிந்தனை ஏன்னா குரு மூன்றாம் இடத்துல மறைஞ்சு வக்ரமா இருக்கா அதனால உங்களுடைய முடிவு உங்களுடைய சிந்தனை இதுல எல்லாம் நீங்க ரொம்ப கவனம் செலுத்தணும் இப்ப மேஜரா பாத்தோம்னா பெரிய பிரச்சனையா இருக்கிறதே ஒரு முடிவு எடுக்க முடியாத ஒரு மனநிலை தான் அப்படியே நிறைய குழப்பம் அப்படியே ஒண்ணு மாத்தி ஒன்னு வந்துகிட்டே இருக்கும் தெளிவான ஒரு முடிவு எடுக்க முடியாது ஒண்ணுமே இல்லாத விஷயத்துக்கு ரொம்ப குழப்பிட்டு உட்காந்துருப்போம் ஏன்னா குரு பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு கிடையாது அதுலயும் ஜென்மத்துல ராகு ஜென்மத்துல ராகு இருந்தாலே நிறைய சிந்தனை குழப்பம் தான் ஆகவே உங்களுடைய சிந்தனை நீங்க எடுக்கிற முடிவு அதுல ரொம்ப கவனம் கவனமா இருக்கணும் என பொறுத்த வரைக்கும் நீங்களா ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு பதிலா நீ எந்த துறை சார்ந்து யோசிக்கிறீங்களோ நீ எந்த விஷயத்துக்காக முடிவு எடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுல யார எக்ஸ்பர்ட்டோ அவங்ககிட்ட நீங்க அட்வைஸ் வாங்கிக்கிறது நல்லது உங்களுக்கு நம்பிக்கையான ஒருத்தவங்க கிட்ட நீங்க அட்வைஸ் வாங்கி செயல்படுறது உங்களுக்கு ஒரு உத்தமமான பலன்களை பெற்றுக் கொடுக்கும் அதுல நீங்க ஃபர்ஸ்ட் மெயினா போகஸ் பண்ணிக்கோங்க அடுத்தது மேஜரா பார்த்தோம்னாக்கா ஹெல்த் உடல் ஆரோக்கியத்துல டிஃபால்ட்டா நீங்க கவனமா இருக்கணும் இந்த மாதத்துல விரைய செலவை ஏற்படுத்தி சுபமாற்றத்தை பண்ணும் ஹெல்த் ரீதியா ஏதாச்சும் பிரச்சனை இருக்குன்னா விரைய செலவு ஏற்படும் ஆனா அதை விரை செலவு அர்த்தம் உள்ள செலவுகளா இருக்கும் உடல் ஆரோக்கிய ரீதியா இருக்கிற குழப்பங்கள் நிவர்த்தி ஆகும் ஏன்னா மூணு எட்டுக்குரியவன் விரயத்துல அது வந்து விரைய செலவை ஏற்படுத்தி உடல் ஆரோக்கியத்துக்கு நிவர்த்தி கொடுக்கும் அந்த காம்பினேஷன் சிறப்பா இருக்கு இருப்பினும் ஏழரை சனி காலகட்டம் ஹெல்த் வைஸ் நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேரிங் எடுத்துக்கணும் உடல் ஆரோக்கியத்துல ஒரு தனி அக்கறை செலுத்தி செயல்படுறது நல்லது இது ஒரு மீனத்துக்கு இருக்கிற ஒரு இன்னொரு இண்டிமேஷன் அடுத்து இந்த மாதத்துல என்ன பெட்டரா இருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா புதனுடைய சஞ்சாரம் சிறப்பா இருக்கு அதே போல சூரியன் வந்து பரவாயில்ல ஆவரேஜா ஸ்கோர் பண்ணியிருக்காரு செவ்வாய் வந்து நல்லாவே ஸ்கோர் பண்ணிருக்காரு செவ்வாய் முதல் இருபத்தி ஒரு நாட்கள் பஞ்சமஸ்தானத்தில் இருப்பாரு அதுல இரண்டாம் அதிபதி பிளஸ் வந்து பாகியாதிபதி அவர் பஞ்சமத்துல இருக்கிறது ஃபேமிலி ரீதியா நிறைய முன்னேற்றங்கள் இருக்கும் சனி பார்வையில் இரண்டாம் இடம் இருக்கிறதுனால பேமில ஒரு அமைதியற்ற சூழ்நிலை இருந்தாலும் நல்ல முன்னேற்றத்தை நோக்கிய ஒரு பயணம் இருக்கும் ஃபேமிலி இம்ப்ரூவ் பண்றதுக்கு ஒரு முக்கியமான மாற்றங்கள் முக்கியமான முடிவுகள் எடுப்போம் அந்த முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுல ஒரு சில குழப்பங்கள் இருக்கும் நீங்க நினைக்கிற விஷயத்துக்கு உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் ஒத்து வர மாட்டாங்க உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் நினைக்கிற விஷயத்துக்கு நீங்க ஒத்து வர மாட்டீங்க இப்படி ஒரு மாதிரி குழப்பத்தோட கலவையா வந்து ஃபைனல் ரிசல்ட்டை நமக்கு ஃபேவராக கொடுக்கும் அதை நம்ம இந்த மாதத்தில் ஃபேவராக எடுத்துக்கலாம் ஆரம்பம் குழப்பமாக இருந்தாலும் வாக்குவாதமாக இருந்தாலும் எந்த ரிசல்ட்டு உங்களுக்கு ஃபேவராக இருக்கும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் நடக்கும் அந்த காம்பினேஷனுக்கு அப்படியே எடுத்துகிட்டு வந்துடும் அதை வந்து இந்த மாதத்தில் நம்ம ஃபேவராக எடுத்துக்கலாம் ஆகவே குடும்ப வாழ்க்கை குடும்பத்தில் இருந்த குழப்பம் அதெல்லாம் அப்படியே குழப்பத்தோடு நிவர்த்தி ஆகுது அதே போல் தந்தை சார்ந்த வகையில் இருந்த குழப்பம் தந்தையால் ஏற்பட்ட மன அதெல்லாம் இந்த மாதத்தில் டோட்டலாக நிவர்த்தி ஆகுது தந்தை பற்றிய கவலைகள் ஓரளவுக்கு இந்த மாதத்தில் குறையும் மேலும் தந்தையால் ஒரு ஆதாயம் அதை இந்த மாதத்தில் நீங்கள் அறுவடை செய்யலாம் பூர்வீக சொத்தில் இருந்த குழப்பம் பூர்வீக சொத்தால இருந்த மன உளைச்சல் அதெல்லாம் டோட்டலா அந்த மாதத்துல குறையும் ஒரு சிலருக்கு இந்த பூர்வீக சொத்தை வித்து ஒரு சுபமாற்றம் பண்றதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் இருப்பினும் அதை ரொம்ப சுபமாற்றமா நம்ம எடுத்துக்க முடியாது ஆரம்பம் எப்படியா இருந்தாலும் குழப்பமா தான் இருக்கும் அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்ல ஆரம்பம் உங்களுக்கு மன உளைச்சல கொடுக்கும் எந்த ரிசல்ட் நமக்கு பேவரா இருக்கும் அது இந்த இருபத்தி ஒரு நாட்கள் பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயம் பூர்வீகத்துல இருந்த குழப்பம் இதெல்லாம் சாலிடா நிவர்த்தி ஆகும் அடுத்து குழந்தை பாகியம் சார்ந்த வகையில் இருந்த தடை தாமதம் இந்த மாதத்துல நிவர்த்தி ஆகும் ஏன்னா பாகியாதிபதி செவ்வாய் அவர் வந்து நம்முடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல நீச்சமாகி வக்ரமாயிருக்காரு எனவே குழந்தை பாகியத்தில் நல்ல செய்தி கிடைக்கும் அதே சமயத்தில் ஒரு சில மருத்துவ செலவுகளோட நல்ல செய்திகள் கிடைக்கும் ஏன்னா செவ்வாய் நீச்சமாயிருக்கான் பிளஸ் வக்ரமாயிருக்கான் ஆகவே அதுக்கான எஃபெக்டையும் அது பண்ணும் குழந்தை பாகியம் சார்ந்த வகையில முயற்சிகள் எடுப்போம் அதுல ஒரு சில மருத்துவ செலவுகள் ஏற்படும் ஆனால் ரிசல்ட் நமக்கு ஃபேவரா இருக்கும் முதல் இருபத்தி ஒரு நாட்கள் இதுக்கு நல்லா இருக்கு அடுத்து பிள்ளைகள் சார்ந்த வகையில ஒரு சில மன வருத்தங்கள் ஒரு பக்கம் இருக்கும் அதே சமயத்துல பிள்ளைகளுடைய வளர்ச்சி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு விதமான மகிழ்ச்சி அதுல ஒரு மாதிரி மன நிறைவு அதெல்லாமே இந்த மாதத்தில் கிடைக்கும் பிள்ளைகளோட ஏற்பட்ட அந்த கருத்து வேறுபாடு குழப்பம் அது எல்லாமே டோட்டலாக இந்த மாதத்தில் நிவர்த்தியாக ஆரம்பிக்கும் ஸோ அதெல்லாமே நமக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு அடுத்து இந்த காதல் உறவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு மாதிரி சில குழப்பங்கள் ஏற்படுற மாதிரி ஏற்பட்டு நமக்கு ஃபேவரா என்று ரிசல்ட் இருக்கும் ஸோ அந்த காம்பினேஷனும் நல்லா தான் இருக்கு அடுத்து நம்முடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல கேது உடைய சஞ்சாரம் ஒன் அண்ட் செவன்ல ராகு கேது இருக்கும்போது வாழ்க்கை துணையோட ஒரு போராட்டம் வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதோ ஒரு விதமான மனவரதம் இருக்கும் அதில் குரு பார்வை அந்த அளவுக்கு சுபத்துவமா ஏழாம் இடத்துல பதியில அதுலயும்

நீயா நானும் பாத்துடலாம் நமக்கு ஒரு மாதிரி பாதகமான மனவழிகளான ஒரு சில சுச்சுவேஷன் இறங்கி போறீங்களோ அந்த அளவுக்கு சிறப்பு விட்டு கொடுத்தா கெட்டு போவதில்லை அந்த வச்சுட்டு நீங்க ஏதாச்சும் பெட்டரான கொடுக்கும் ஏழரச ரசனி முடியற வரைக்கும் நான் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்தை விட்டுட்டு நம்முடைய ஈகோலாம் விட்டுட்டு அப்படியே நம்ம நியூட்ரலா டிராவல் பண்ணிடுறது நல்லது ஏன்னா மீனத்தை பொறுத்த வரைக்கும் அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய இயல்பான குணம் என்னன்னாக்கா நம்ம சொல்றத ஒரு நாலு பேர் கேட்கணும் நம்ம சொல்றத ஒரு நாலு பேர் ஃபாலோ பண்ணனும் அப்படிங்கிற மாதிரியான எதிர்பார்ப்பு குணம் கொண்டவங்க அது மீனத்தோட இயல்பு அதுக்கு ஆப்போசிட்டா ஏதாச்சும் வரும்போது இவங்க இவங்களுடைய ஈகோத்தனத்தை அப்படியே வெளிப்படுத்துவாங்க அதுலயும் சனி பகவான் இப்போ ஆக்டிவேட் ஆயிருக்கிறதுனால ஏழரை சனி ஆக்டிவேட் ஆயிருக்கிறதுனால இப்போ அந்த ஈகோ பாக்குற அந்த எண்ணம்லாம் கொஞ்சம் அதிகமா வரும் அது வேண்டாம் அதை அப்படியே நம்ம மண்ணுல போட்டு புதைச்சிடணும் அந்த எண்ணத்தை விட்டுட்டு இறங்கி போயிடுறது நல்லது அடுத்து நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம் கூட்டு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் இதுலயும் நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும் ஏழாம் இடம் இன்னும் சுபத்துவம் அடையில பிப்ரவரி மாதத்துக்கு மேல நமக்கு ஓரளவுக்கு

பார்க்குற இடத்துல நிறைய மன வருத்தங்கள் ஏற்படும் சக ஊழியர்களோட ஒத்து போகாத நிலை இருக்கும் எனவே அதெல்லாம் நம்ம ஓரளவுக்கு நியூட்ரலைஸ் பண்ணி டிராவல் பண்ணுறது நல்லது ரெண்டாவது விஷயம் பார்த்தோம்னாக்கா தொழில் பண்ணுறவங்க கஸ்டமர்கிட்ட அதிகமாக கோவப்படக்கூடாது கஸ்டமரை எந்த அளவுக்கு நம்ம பக்குவமாக பேசி நம்ம பக்கம் வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு சிறப்பு ஸோ அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க மேலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நியூ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஃபேவரான காலகட்டம் கிடையாது ஸோ நியூ இன்வெஸ்ட்மெண்ட்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க அதுலேயும் ரொம்ப அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுலாம் டோட்டலாக அவாய்ட் பண்ணிக்கோங்க அடுத்த பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் சூரியனுடைய சஞ்சாரம் மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல நம்முடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல இருக்கும் பொருளாதார ரீதியா கொஞ்சம் கேர் வேணும் நிறைய பேருக்கு கடன் சுமை இருக்கலாம் கடன் சார்ந்த சிந்தனை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு கடன் வாங்கி ஏதாச்சும் நம்ம இம்ப்ளிமென்ட் பண்ணலாமா கடன் வாங்கி ஏதாச்சும் நம்ம அடுத்து ப்ரொசீட் பண்ணலாமா அப்படிங்கிற சிந்தனை எல்லாம் கொடுக்கும் மோஸ்ட்லி கடன் வாங்குறத அவாய்ட் பண்ணிக்கோங்க கையில இருக்கிற பணத்தை யாருக்கும் கடன் உதவியா கொடுக்காதீங்க அப்படி கடன் உதவி குடுக்குறீங்கன்னா அந்த பணத்தை மறந்துடுறது நல்லது அந்த பணம் சாமானியமா நம்ம கைக்கு கிடைக்காது ஆகவே அதுல ரொம்ப கேர் எடுத்துக்கோங்க பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப விழிப்புணர்வோட இருக்கணும் ஏழரை சனியில விரைய சனி கையில பணம் பணமா வச்சிருந்தா தாராளமா கரைஞ்சிடாது அலி இந்த மாதத்துல சுக்கரன் அந்த இடத்துல இருக்கிறதுனால அது நமக்கு பயனுள்ள செலவா ஓரளவு கன்வெர்ட் ஆகும் குறிப்பா மருத்துவ செலவு எடுத்துக்கலாம் நம்முடைய உடல் ஆரோக்கியத்தை இம்ப்ரூவ் பண்றதுக்கு நம்ம ஏதோ ஒரு வகையில செலவு செய்வோம் கண்டிப்பா அந்த காம்பினேஷன் வருது அதே போல சுப மாற்றங்கள் சுபத்துவமான மாற்றங்கள் பண்றதுக்கு ஏதோ ஒரு வகையில சின்ன முயற்சியாச்சும் எடுப்போம் அந்த ஒரு இண்டிமேஷனையும் இந்த மாதத்துல காமிக்குது அடுத்த சூரியன் லாபத்துல இருக்கிறதுனால மூத்த சகோதரத்துவம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருக்கணும் அதே போல பொருளாதார ரீதியா ஒரு சில தடுமாற்றங்கள் இருக்கலாம் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்க்கையினுடைய பிளானெல்லாம் நம்ம கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணிக்கிறது நல்லது அடுத்தது இந்த மாதத்தில் தாயாருடைய உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் அதுல நம்ம கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணிக்கணும் மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃபில் பார்த்தோன்னா சூரியனுடைய பார்வை நம்முடைய ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்கும் அதுவும் சப்தம பார்வை இருக்கும் அதுவே தாய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கேரிங் தேவை தாயாருடைய உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் இதுல கொஞ்சம் நம்ம எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கணும் மேலும் அவர் கூட எந்த ஒரு வாக்குவாதமும் இல்லாம அவர்களை அனுசரிச்சு செயல்படுறதுக்கு ட்ரை பண்ணுங்க அடுத்து மாணவ மாணவிகளை பொறுத்தவரைக்கும் கல்வி சார்ந்த விஷயங்கள்ல பெருசா குழப்பம் இல்ல ஜீவனத்துல சூரியன் புதன் இணைவு புதனாதித்ய யோகம் இந்த காம்பினேஷன் நல்லா தான் இருக்கு இருப்பினும் குரு வந்து நமக்கு மறைஞ்சிருக்காரு வக்ரமா இருக்காரு எனவே ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியாது மாணவ மாணவிகள் இதை பண்ணுவோமா அதை பண்ணுவோமா அப்படின்னு குழப்பிப்பாங்க ரொம்ப எனவே உங்களுடைய துறை சார்ந்த எக்ஸ்பெர்ட்ட நல்ல அட்வைஸ் வாங்கிட்டு நீங்க உங்களுடைய செயல்பாடுகளை செய்யறது நல்லது நீங்க சொந்தமா முடிவெடுக்கிறத விட உங்களுக்கு நம்பிக்கையானவர்களுடைய வார்த்தைகளின் படி நீங்க நடக்கிறது ரொம்ப சிறப்பு ஆகவே மாணவ மாணவிகள் பெருசா எதையும் குழப்பிக்காம ஃப்ரீயா படிங்க உங்களுக்கு பிடிச்சதை நீங்க செய்யுங்க இந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸ் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிட்டு உங்களுடைய படிப்புல கவனம் கவனம் செலுத்துங்க ஹெல்த்ல கேர் எடுத்துக்கோங்க உடல் ஆரோக்கியத்தினால கல்வி தடைபடுறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம் ஆகவே ஹெல்த் வைஸா கேர் எடுத்துக்கோங்க போதும் மற்றபடி கல்வியில ஃப்ரீயா படிங்க எதையும் ரொம்ப ப்ரெஷர் ஏத்திக்காம மைண்ட ஃப்ரீயா வச்சுக்கிட்டு அப்படியே நீங்க சாலிடா படிச்சுட்டு வாங்க உங்களுக்கு கிடைக்க வேண்டியது உங்களுக்கு தாராளமா கிடைக்கும் உங்களுடைய முயற்சி இந்த இந்த ஒரு காலகட்டத்தில் பல மடங்கா இருக்கணும் மீனத்தை பொறுத்த வரைக்கும் உழைக்க ரெடியா இருந்தீங்கனாக்கா சனி பகவான் கொடுக்க ரெடியா இருக்காரு இப்போ வந்து நிறைய பேருக்கு வந்து சோம்பேறித்தனம் ஒரு விஷயத்தை அப்புறம் பண்ணிக்கலாம் அப்புறம் பண்ணிக்கலாம் தண்ணி போடுற மனப்பான்மை இதுதான் அதிகமா இருக்கும் இந்த ஒரு மைண்ட் செட் அப்படி மாற்றி அமைச்சிட்டோம்னாக்கா நமக்கு வெற்றி நிச்சயம் எனவே சனியோட கேரக்டர் நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஆப்போசிட்டா நம்ம ரியாக்ட் ஆகணும் அப்படி ரியாக்ட் ஆகணும்னாக்கா நமக்கு சாலிடா வெற்றி கிடைக்கும் எதையும் தள்ளி போடாதீங்க அன்னனைக்கு உள்ளது அன்னனைக்கு முடிச்சிடுங்க எந்த விஷயத்திலையும் அழுப்பு படாம நீங்க செயல்பட்டாலே உங்களுக்கு வெற்றி நிச்சயம் அந்த மனப்போக்கத்து அதிகமா வளர்த்து போங்க ஓவரால அந்த ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் திடீர் விபரீத ராஜம் ஆக்டிவேட் ஆகுது மூணு எட்டுக்குரியவன் பிரயத்தில் சனியோட இருக்கான் நட்பு வீட்டுல இருக்கான் அந்த காம்பினேஷன் இந்த மாதத்துல ஒரு பெரிய வளர்ச்சியை நிச்சயமா கொடுக்கும் திடீர்னு நீங்க எதிர்பார்க்காத விஷயம் எதிர்பார்க்க எதிர்பார்க்காத டைம் பீரியட்ல உங்களுக்கு கிடைக்கும் அந்த காம்பினேஷன் நல்லா இருக்கு சூரியன் புதன் நினைவு ஒரு சில செலவுகளோட கல்வியில வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும் புதன் ஆதித்த யோகம் அது ரொம்ப சிறப்பாகவே ஆக்டிவேட் ஆகுது அதே போல செவ்வாய் முதல் இருபது நாள் நல்லா தான் இருக்காரு அந்த காம்பினேஷன் எல்லாம் சிறப்பாக தான் இருக்கு சிந்தனையில கவனம் வச்சுக்கோங்க ஹெல்த்ல கேர் எடுத்துக்கோங்க எதையும் பெருசா போட்டு குழப்பிக்காதீங்க நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க நல்ல ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுங்க இதை மட்டும் நீங்க பரிகாரமா பண்ணுங்க போதும் இந்த மாதம் உங்களுக்கு நல்ல ஒரு பெட்டரான ரிசல்ட் கொடுக்கிற மாதமா இருக்கும் வாழ்த்துக்கள் இப்ப மீனத்துக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மாதம் பாடத்தில் பிளானட்ரி பொசிஷன் அனலைஸ் பண்ணி பார்க்கும் போது நம்மளுடைய ராசியில சுக்ரன் ராகு கஞ்சக்ஷன் பிளஸ் சுக்ரன் வந்து உச்சமா இருப்பாரு அதை நான் பெரிய மைனஸா பாக்குறேன் ஜனவரி மாதத்தோட இந்த பிப்ரவரி மாதத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த பிப்ரவரி மாதம் டோட்டலா எண்டே சேஞ்சு ஏன்னா வந்து மூணு எட்டுக்குரிய ஒரு கிரகம் ஒரு நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் பண்ற ஒரு கிரகம் உச்சமாகி நம்முடைய ஜென்மத்திலே இருக்கு ஸோ அந்த காம்பினேஷன் நம்ம மெயினா வாட்ச் பண்ணனும் அதுலயும் ராகுவோட இணைந்திருக்கான் கெட்டவனோட இணைந்த சுக்ரன் உச்ச சுக்ரன் அடுத்து நம்முடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு வக்ர நிவர்த்தி ஆகிறார் அந்த ஒரு விஷயமும்

நல்லது அதே சமயத்தில் ஆறாம் அதிபதி அப்படிங்கிற ரோலை ப்ளே பண்ணும்போது சூரியன் குற்றமான பலன்களை கொடுப்பாரு பிளஸ் ஆர் மைனஸ் கேட்டகரி தான் அதே போல நாலு ஏழுக்குரிய புதன் நம்முடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல சூரியனோட இருப்பாரு அதே புதன் கரெக்டா பதினோராம் தேதி நம்முடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி சனி பகவானோட இணைகிறாரு மீண்டும் இருபத்தி ஏழாம் தேதி மாதத்தோட கடைசியில இருபத்தி ஏழாம் தேதி புதன் வந்து நம்முடைய ராசிக்கு பனிரெண்டுல இருந்து ஜென்மத்துக்கு டிரான்சிட் ஆவார் மேலும் ராகுவோட இணைவார் சனி பகவான் வழக்கம் போல இந்த மாதத்துல விரைய சனியா இருப்பாரு விரைய சனியுடைய பாதிப்பு மேக்சிமம் பெரிய அளவுல இருக்காது அடுத்து ஜென்மசனியா கன்வெர்ட் ஆக போகுது இந்த பிப்ரவரிக்கு அடுத்தது மார்ச் இருபத்தி ஒன்பதுல சனி பெயர்ச்சி அதுக்கான நடவடிக்கைகளை சனி பகவான் எடுக்க ஆரம்பிச்சிருவாரு எனவே விரைய சனியில ஏற்பட்ட பாதிப்புகளை ஓரளவுக்கு நிவர்த்தி பண்ணி ஜென்ம சனியா கன்வெர்ட் ஆகும் எனவே அதை நம்ம ஓரளவுக்கு பாசிட்டிவா எடுத்துக்கலாம் இதுதான் இந்த பிப்ரவரி மாதத்துக்கான கிரக அமைப்பு இப்போ இந்த பிப்ரவரி மாதம் நம்முடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத டி பாக்கலாம் மீன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த பிப்ரவரி மாதத்துல பர்ஸ்ட் ஹாஃப அந்த அளவுக்கு ஸ்கோர் பண்ணல அப்படிங்கறதா

செய்கிறது இன்னொரு குற்றம் எனவே ஹெல்த் வைஸாக கேர் எடுத்துக்கோங்க இதை நான் வந்துட்டு எதுக்காக அழுத்தம் கொடுத்து சொல்கிறேனாக்கா விரைய சனி லாபஸ்தானத்தில் சூரியன் புதன் இந்த காம்பினேஷன் வருது குருவும் வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறாரு இதெல்லாம் நம்ம கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது ஹெல்த் வைஸாக கொஞ்சம் பாதிப்புகள் இருக்கலாம் எனவே டைத்துக்கு சாப்பிடுங்க டயத்துக்கு தூங்குங்க எதை பற்றியும் பெருசாக ஒரி பண்ணிக்காதீங்க ஹெல்த்தில் ஏதாச்சும் சின்னதா ப்ராப்ளம் இருக்கிற மாதிரி தென்பட்டுச்சுன்னா உடனே அதுக்கான ஆயத்த நடவடிக்கைகள் எடுத்து அதுக்கான நிவர்த்தி எடுத்துக்கிறது ட்ரை பண்ணுங்க அது நமக்கு பெட்டரான ரிசல்ட் கொடுக்கும் கேர்லெஸ்ஸாக இருக்காதீங்க கொஞ்சம் கவனம் கவனம் செலுத்திக்கிறது நல்லது அடுத்தது குரு சுக்கரன் பரிவர்த்தனை ஆகியிருக்காங்க குரு மூன்ல இருந்தாலே குழப்பம் தான் எதுவுமே வந்துட்டு ஒரு தெளிவான ஒரு ஸ்திரத்தன்மையோட ஒரு முடிவு எடுக்க விடாது பயந்த சுபாவத்தோட ஒரு பயணிக்கிற ஒரு மனநிலையை கொடுக்கும் ஏதோ ஒரு வகையில மன வருத்தம் அது நம்ம ஹெல்த் வைஸா இருக்கலாம் ஃபேமிலி வைஸா இருக்கலாம் அப்படியே பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கலாம் ஏதோ ஒரு வகையில மன வருத்தம் மனக்கவலையை கொடுக்கும் எனவே மனதையும் உடலையும் சரியா பராமரிச்சுக்கோங்க நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க ஆரோக்கியமா சாப்பிடுங்க நிம்மதியா தூங்குங்க எதை நினைச்சும் பெருசா உரி பண்ணிக்காதீங்க எப்படி நமக்கு நெகட்டிவான இன்ஃபுளுயன்ஸ் நடக்கும்போது நெகட்டிவான பலன்கள் கிடைக்குதோ பாசிட்டிவான கிரக அமைப்பு வரும்போது நமக்கு பாசிட்டிவான நல்ல மாற்றங்கள் கிடைக்க தான் போகுது அதுல எந்த விதமான மாற்றுக்கருதும் இல்லை ஆனா அந்த சுச்சுவேஷன் நம்ம எப்படி ஹேண்டில் பண்றோம் தான் ஒரு சில மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கு நெகட்டிவ கூட நம்மளால பாசிட்டிவா கன்வெர்ட் பண்ண முடியும் நம்முடைய உடலும் நம்முடைய சிந்தனையும் தெளிவா இருக்கிற பட்சத்துல எனவே நான் உடலையும் உள்ளத்தையும் தெளிவுபடுத்திக்கோங்க அப்படின்னு நான் சொல்றேன் அது மட்டும் இருந்தா மற்ற விஷயங்கள்லாம் நம்ம ஈஸியா ஹேண்டில் பண்ணிடலாம் குருவுடைய ராசி மீனம் மீனத்துக்கு நம்ம சொல்லவே வேணாம் இயற்கையாகவே இவங்க வந்துட்டு எல்லாத்துலயும் முன்னெச்சரிக்கையா இருக்கக்கூடிய பண்ணிக்கோங்க இந்த மாதத்துல இந்த ரெண்டு விஷயத்துல மட்டும் கொஞ்சம் ஹை போக்கஸ் பண்ணிக்கோங்க நீ எந்த ஏஜ் கேட்டகரியா இருந்தாலும் சரி எல்லாரும் மெயினா அந்த மாதத்துல இந்த ரெண்டு விஷயத்துல போக்கஸ் பண்ணாலே போதும் மற்ற விஷயங்கள்லாம் நமக்கு ஃபேவரா மாறும் அடுத்து செவ்வாய் நான்காம் இடத்துல ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஹெல்த் அப்புறம் தாய் சம்பந்தப்பட்ட விஷயம் இந்த வண்டி வாகனம் இது சம்பந்தப்பட்ட விஷயம் இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும் செகண்ட் ஹாஃப் நமக்கு ரொம்ப ஃபேவரா மாறுது பதினான்காம் தேதிக்கு மேல செவ்வாய் வகர நிவர்த்தி ஃபேமிலி ரீதியா இருந்த குழப்பத்தை சரி பண்ணுவாரு அதே தந்தை சார்ந்த வகையில் இருந்த குழப்பங்களை சரி பண்ணுவாரு இந்த தங்க அணிகலன்களை மீட்டு எடுக்கிறதுக்கு ஒரு சில வாய்ப்புகளை கொடுப்பாரு தங்க அணிகலன்கள் ஏதாச்சும் அடகுல இருக்குன்னா அதை மீட்டு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுப்பாரு கடன் சுமையை குறைக்கிறதுக்கு ஒரு சில வாய்ப்புகளை கொடுப்பாரு சோ அதெல்லாம் நம்ம பாசிட்டிவா எடுத்துக்கலாம் அடுத்து குரு பார்வையில ஏழாம் இடம் ப்ளஸ் வந்து கேது வாழ்க்கை துணையோட இருந்த போராட்டங்கள் இந்த மாதத்துல நிவர்த்தி வாழ்க்கை துணையுடைய முழு ஒத்துழைப்பும் நமக்கு இந்த மாதத்துல கிடைக்கும் வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வருத்தங்கள் இருந்தாலும் அது இந்த மாதத்துல பெருசா உங்களை பாதிக்காது சோ அது நமக்கு பாசிட்டிவாவே இருக்கு அதே போல நண்பர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும் நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு சில மன வருத்தங்கள் இருந்தாலும் இந்த மாதத்துல நண்பர்களால ஒரு சில ஆதாயங்களை நம்ம எதிர்பார்க்கலாம் சோ அதுவுமே இந்த மாதத்துல பெட்டரா தான் இருக்கு மேலும் இந்த கூட்டு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனம் தேவை இருப்பினும் இந்த மாதத்துல பெருசா எஃபெக்ட் பண்ணாது உங்களை பெரிய அளவுல பாதிப்பு கொடுக்காது அடுத்து பொருளாதாரம் ஆறாம் அதிபதி லாபத்துல வரக்கூடிய பணத்தை நம்ம கடன் கட்டுறது கரெக்டா யூஸ் பண்ணுவோம் கடன் சுமையை குறைக்கணுங்கிற இப்ப அதிகமா இருக்கும் அந்த காம்பினேஷன் ஆக்டிவேட் ஆகுது மேலும் தாயார் நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம் இதுல ஏதாச்சும் விரை செலவுகள் இந்த மாதத்துல இருக்கலாம் ஏன்னா நாலு ஏழுக்குரியவனோட சூரியன் இணைந்து எனவே அந்த காம்பினேஷனை பொறுத்த வரைக்கும் அதுல ஒரு விதமான விரைய செலவுகளை காமிக்குது அதுலயும் நம்ம கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிறது நல்லது அடுத்தது சூரியன் லாபத்துல இருக்கிறது பண வரவையும் கொடுக்கும் அதுக்கு ஈக்குவலான செலவையும் கொடுக்கும் அது மட்டும் கடன் வாங்கி ஏதாச்சும் ஒரு சில மாற்றங்கள் பண்றதுக்கு முயற்சி பண்ணுவோம் ஏதோ ஒரு விதத்துல கடன் வாங்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் ஆகலாம் சக்திக்கு மீறி எந்த விஷயத்தையும் செய்யாம இருந்தாலே பெட்டர் தான் உங்களுக்குன்னு ஒரு லிமிட் தெரியும் இந்த லிமிட்டை தாண்டி போக கூடாதுன்னு ஒரு கணக்கு வச்சிருப்பீங்க அதை தாண்டி போகாம அதுக்குள்ளேயே உங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க அது உங்களுக்கு இன்னமே பெட்டரான ரிசல்ட்டை கொடுக்கும் அடுத்தது தொழில் உத்தியோகம் இதை பொறுத்த வரைக்கும் வரைக்கும் அதுல ஒரு மாதிரி குழப்பமான தன்மையை தான் வெளிப்படுத்துது அது அந்த அளவுக்கு பெட்டரா இருக்குன்னு சொல்ல முடியல ஏன்னா வந்து குரு வந்து ரொம்ப முக்கியமான பிளானட் நமக்கு அவர் மூன்றாம் இடத்துல மறைஞ்சி வக்ரமாயி இப்ப நிவர்த்தி ஆகிறாரு எனவே தொழில் உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு மாதிரி குழப்பமான தன்மை வெளிப்படலாம் அதை நம்ம அப்படியே புத்தி சாதுரியத்தை பயன்படுத்தி கரெக்டா அதை ஹேண்டில் பண்ணணும் அதுலயும் செவ்வாய் பார்வை செவ்வாயுடைய சப்தம பார்வை ஜீவனத்துல அது தொழில் உத்தியோகத்துல ஒரு மாதிரி பிரஷரை கொடுக்கும் ஒரு மாதிரி சுமையான ஒரு மனநிலையை கொடுக்கும் அதை நம்ம கொஞ்சம் அப்படியே ஹேண்டில் பண்ணி கரெக்டா அதை வழிநடத்தி எடுத்துட்டு போறது சிறப்பு மேலும்

ஒரு மனநிலை கொடுக்கும் ஆனா அதை தொடர்ச்சியா நம்மளால செய்ய முடியாத ஒரு கட்டாயத்தையும் சேர்த்தே கொடுக்கும் ஏன்னா வந்து சுக்கிரன் வந்து நமக்கு அஷ்டமாதிபதி அப்படிங்கிற ரோலையும் ப்ளே பண்ணுவான் ஒரு விஷயத்த பண்ணணும்னு தோணும் ஆனா அதை பண்ண முடியாத அளவுக்கு ஏதாச்சும் நாமளே காரணத்தை சொல்லிட்டு அப்படியே உட்காந்துருவோம் அந்த மனநிலையும் சேர்த்தே கொடுக்கும் ஒரு விஷயத்துல முடிவு எடுத்துட்டீங்க ஒரு விஷயத்துல இறங்கணும்னு நீங்க மனதார முடிவு எடுத்துட்டீங்கன்னா அந்த விஷயத்த செய்யுங்க அது நமக்கு பாசிட்டிவோ நெகட்டிவோ ஃபர்ஸ்ட் செஞ்சிடுங்க இப்போ வந்து நம்ம ஒரு விஷயத்த செஞ்சு செஞ்சு கத்துக்கிறதுக்கான ஒரு டைம் பீரியட் தான் இதுல வந்து நமக்கு பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்குமா நெகட்டிவான ரிசல்ட் கிடைக்குமா அதை நினைச்சு எல்லாம் கவலைப்படுறதுக்கு டைம் கிடையாது ஒரு விஷயத்துல இறங்கி ஒரு விஷயத்துல அனுபவப்படுறதுக்கான டைம் பீரியட் நம்ம எந்த அளவுக்கு எஃபோர்ட் போடுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு ரிசல்ட் கிடைக்கும் அதுதான் யதார்த்தமான உண்மை எனவே ஒரு விஷயம் பண்ணணும் நினைக்கிறீங்கன்னா அத தாராளமா இறங்குங்க ரொம்ப ஹை ரிஸ்க் எடுக்காதீங்க குறிப்பா பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள ஹை ரிஸ்க் எடுக்காதீங்க சோ அதுல மட்டும் நான் வார்ன் பண்றேன் மற்றபடி உங்களுடைய உடல் உழைப்பு கொடுக்கறதுக்கு நீங்க தாராளமா இறங்கலாம் இறங்கி கத்துக்கிறதுக்கான ஒரு டைம் பீரியட் தான் இது அதே போல எல்லா விஷயத்திலயும் கேர் இருக்கணும் அதே போல நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய ஒர்க் உங்களுடைய பொருளாதாரம் உங்களுடைய வளர்ச்சி இது சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஃபோக்கஸ் கொடுக்குறீங்களோ அதே அளவுக்கு ஈக்குவலான ஃபோக்கஸ் வந்து உங்களுடைய ஹெல்த்துக்கு நீங்கள் கொடுக்கணும் உங்களுடைய மன ஆரோக்கியத்துக்கு கொடுக்கணும் உங்களுடைய தூக்கத்துக்கு நீங்கள் கொடுக்கணும் ஸோ இதை நீங்கள் அப்படியே சீர் தூக்கி நீங்கள் எடுத்துகிட்டு போகிறது சிறப்பு மூன்றாம் அதிபதி சுக்ரன் அவர் வந்து ஜென்மத்தில் இருக்கும்போது தூக்கத்தை கொடுக்க மாட்டார் நிம்மதியாக தூங்க முடியாது ஏதாச்சும் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டை கொடுக்கும் ரொம்ப விவேகமாக யோசிக்க ஆரம்பிப்போம் லைஃபை பற்றி ஹெல்த்தை பற்றி எதிர்காலத்தை பற்றி நம்முடைய ஃபேமிலியை பற்றி இப்படி ஏ டு இசட் எல்லாத்த பற்றியும் அப்படியே ஒரு ஓட்டம் ஓடிக்கிட்டே இருக்கும் மைண்டில் மைண்ட் ஃப்ரீயாகவே இருக்காரு ராகுவே ஆல்ரெடி ஜென்மத்தில் இருந்து நமக்கு நிறைய யோசனைகளை தான் கொடுத்துட்டு இருக்கு எதையோ யோசிச்சுட்டு உட்காந்துருப்போம் இல்லை இப்போ வந்து சுக்ரனும் வந்து ஆட் ஆகிறது நான் கொஞ்சம் குற்றமாக தான் பார்க்குறேன் எனவே ஏ டு இசட் எல்லாருக்குமே சரி எந்த ஏஜ் கேட்டகரியாக இருந்தாலும் சரி மாணவ மாணவிகள் டீனேஜ் பர்சன் மிடில் ஏஜ் பர்சன் சீனியர்ஸ் எல்லாருக்குமே சரி உடைய உடல் ஆரோக்கியம் மனநிலை நீங்கள் சிந்திக்கிற விதம் இதிலெல்லாம் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க கவனமாக இருங்க இதை மட்டும் நீங்கள் சீர்படுத்திட்டாலே போதும் மற்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு எல்லாமே ஃபேவரா நல்ல விஷயமா நல்ல மாற்றமா நடக்கும் இதுல மற்ற ஒரு கண்ட்ரோல் இருக்கணும் நம்முடைய வள்ளுவ பெருமான் சொல்ற மாதிரி அப்படியே சிந்தனையே

இதுதான் நமக்கு ரொம்ப சிறப்பான பலன்களை பெற்று கொடுக்கும் ஏழர சனின்னு நினைச்சு யாரும் பயப்பட வேண்டாம் ஏழரை சனியில நிறைய அனுபவ பாடங்கள் கிடைக்கும் இப்ப கத்துக்கலாம் நம்ம எப்போ கத்துக்க போறோம் அதனால ஏழரை நீங்க சரியா யூஸ் பண்ணிக்கோங்க நிறைய அனுபவ பாடம் கிடைக்கும் அதை நம்ம கரெக்டா யூஸ் பண்ணோம்னா அடுத்த முப்பது வருஷத்துக்கு தேவையான ஒரு லீட நமக்கு கொடுத்துரும் அதான் ஏழரை சனியுடைய ஒரு பியூட்டியான விஷயமே ஆல்ரெடி நம்ம பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நிறைய அனுபவத்தை பார்த்துக்கிட்டு வந்துட்டு இருக்கோம் கடன் உடல் ஆரோக்கியம் பொருளாதாரம் இப்படி ஏ டு இசட் மணி சம்பந்தப்பட்ட விஷயம் ஃபேமிலி சம்பந்தப்பட்ட விஷயம் தாய் தந்தையார் சம்பந்த சம்பந்தப்பட்ட விஷயம் இதுல நிறைய அனுபவ பாடங்கள் கிடைச்சிருக்கும் அதுதான் விரைய சனி நம்ம சொல்லுவோம் அடுத்து ஜென்ம சனி இன்னும் எக்ஸ்ட்ரா அட்வான்ஸா இருக்கும் அதுல ஆனா நிறைய புரிதல் கிடைக்கும் இப்போ வந்து விரைய சனில இன்னும் ஒரு முழுமையான புரிதல் கிடைச்சிருக்காது ஆனா ஜென்ம சனி முடிகிற காலகட்டங்கள்ல ரொம்ப கிளியர் ஆயிடும் மைண்ட் மைண்ட் வைஸா ரொம்ப ஸ்ட்ரென்த் ஆயிடுவோம் எதெல்லாம் நமக்கு முக்கியம் எதெல்லாம் நமக்கு முக்கியம் இல்ல எதுல போக்கஸ் பண்ணு எதுல போக்கஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு கிளியரான மைண்ட் செட்டை ஆழமா விதைச்சு விட்டுரும் ஆகவே அந்த சேலஞ்சிங்கான டாஸ்க்கை நீங்க அக்செப்ட் பண்றதுக்கு தயாரா இருங்க ஆனா பயப்படாதீங்க இதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம் ஓவரால் அதனால அந்த பிப்ரவரி மாதம் ஹெல்த் உங்களுடைய சிந்திக்கிற விதம் உடைய செயல்பாடுகள் இதுல கவனம் இருந்தாலே போதும் மற்ற விஷயம் நமக்கு ஃபேவரா வருது வாழ்த்துக்கள் இப்போ நீங்க இதுவரையும் பார்த்த பலன்கள் எல்லாமே ஜஸ்ட் ஒரு கோச்சார பொது பலன்கள் தான் இந்த பலன்கள் எல்லாமே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கிற கிரகங்களுடைய அமைப்பு மற்றும் தசா புக்திகளின் அடிப்படையில் மாறுபடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் நம்ம குறிப்பிட்டு சொல்லணும்னாக்கா தசா புக்தி ரொம்ப ஃபேவரா இருக்குனாக்கா கோச்சாரம் எவ்வளவு வீக்கா இருந்தாலும் உங்களுக்கு நல்ல பலன்கள் தான் கிடைக்கும் அதே போல தசா புக்தி வீக்கா இருக்குனாக்கா கோச்சாரத்துல எவ்வளவு நல்ல புலன்கள் இருந்தாலும் அது உங்களுக்கு கொஞ்சம் மைனஸ் தான் இருக்கும் ஆகவே தசா புக்தியின் அடிப்படையில் தான் நீங்க கோச்சாரத்தை புரிஞ்சுக்கணும் நீங்க வெறுமனே வெறும் கோச்சாரத்தை மட்டும் பார்த்துட்டு எந்த ஒரு விஷயத்திலையும் ஒரு கன்க்ளூஷனுக்கு வர வேண்டாம் அதே போல கோச்சாரம் கொஞ்சம் மைனஸா இருக்குனாக்கா அதை நினைச்சு நீங்க கவலைப்பட வேண்டாம் கோச்சாரம் அப்படிங்கிறது மாத கிரகங்களுடைய சஞ்சாரம் எப்படி இருக்கும் அதை பொறுத்து சாஸ்திரங்களை என்ன சொல்லியிருக்காங்களோ அதை அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கோம் இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் நடக்கிற தசா புக்திகளுக்கு ஏற்ப நிச்சயமா மாறுபடும் ஏன்னா ஒருத்தவத்தினுடைய தசா புக்தி ஒரு ஒரு வேவிலத்தில் இருக்கும் ஒருத்தருக்கு யோக தசை நடக்கும் ஒருத்தருக்கு அவயோக தசை நடக்கும் ஒருத்தருக்கு ஒரு நியூட்ரலான தசை நடக்கும் பாதி சுபம் பாதி அசுபம் அப்படிங்கிற மாதிரியான கலவையான தசையும் நடக்கும் இந்த காம்பினேஷன் எல்லாம் நிறைய இருக்கு அதே வெறுமனே வெறும் கோச்சாரத்தை மட்டும் பார்த்து எதையும் நீங்க குழப்பிக்காதீங்க அதே போல நம்மள நிறைய பேர் பார்த்தோம்னாக்கா ஒரே நேரத்தில் நாலஞ்சு யூடியூப் சேனல்ல பார்த்து ரொம்ப குழப்பிக்கிறாங்க ஒருத்த ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதிரியான அனுபவ ரீதியான செயல்பாடுகள்ல பலன்கள் சொல்லுவாங்க ஆகவே நீங்க நிறைய யூடியூப் சேனல்ல வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழப்பம்தான் மிஞ்சும் உங்களுக்கு எந்த சேனல் சூட்டபுளா இருக்கோ அந்த சேனலை சூஸ் பண்ணி ரெகுலராக அதே சேனலை ஃபாலோ பண்ணுங்க

சிறப்பு பலன்கள் ராசிக்கும் நட்சத்திரத்துக்கும் ரொம்ப டீப்பா ரிலீஸ் பண்ணியாச்சு அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி போக போகுது அப்படிங்கிற ஒரு டீப் அனலைசிங் அந்த வீடியோல கொடுத்திருக்கேன் அதே போல சனி பயிற்சி பலன்கள் ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியாச்சு பனிரெண்டு ராசிகளுக்கும் ரிலீஸ் பண்ணியாச்சு அந்த வீடியோக்கான லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு அந்த வீடியோ நீங்க பாக்கலாம் உங்களுக்கு டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க நிச்சயமா அதுவும் ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை உங்களுக்கு கொடுக்கும் அண்ட் பைனலி வெரி லிமிடெட் டைம் சோ பி கூல் ஸ்டே ஹாப்பி Stay healthy and enjoy Valticle.